காலை தானம் ஏப்ரல் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானுதல் இளைப்பாறுதல் இடம். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு. ஒரு சமயம் ஒரு மனிதன் ஒரு மருத்துவர் சென்று தனக்கு மனசோர்வு அதிகமாக இருப்பதாகவும் அதனால் தன்னுடைய வேலையை சரியாக செய்ய முடிவதில்லை என்றும் அதற்கு நல்ல மருந்து வேண்டும் என்று கேட்டான். மருத்துவர் அவர் நன்றாக பரிசோதித்து பார்த்தபோது உடல்நிலை எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாம் சரியாக இருப்பதாகவும் கூறினார். எனவே அந்த மனிதன் நல்ல கதை புத்தகங்கள் வாசித்தால் பலன் பலனுண்டு என்று கூறினார். அந்த மனிதன் அதை தன்னால் முடியாது, வேறு ஏதாவது சொல்லுங்கள் என கூறினார். மருத்துவர் அவரை நல்ல சிரிப்பு சினிமாவை பாரும் என்று சொன்னார். அதற்கு அந்த மனிதன் இல்லை என கூறினார். இது போல அநேக யோசனைகள் சொன்ன பின்னர் கடைசியாக ஒரு நல்ல யோசனை கூறினார். அதை செய்யுங்கள், நிச்சயம் உங்கள் மனசோர்வு நீங்கிவிடும் என கூறினார். அந்த மனிதனும் ஆவலோடு என்ன செய்ய வேண்டும் என கேட்டார். மருத்துவர் அந்த பட்டணத்தில் புதிதாக ஒரு சர்க்கஸ் வந்திருப்பதாகவும் அதில் இருக்கணும் பபூன் மிகவும் எல்லாவற்றையும் சிரிக்க வைப்பதாகவும் அங்கு செல்லும்படி கூறினார். அதற்கு அந்த மனிதன், ஐயா, அந்த சர்க்கஸ் கோமாளி நான் தான் என்றானாம். இந்த பரபரப்பான உலகத்திலே பெரும்பான்மையான மனிதர்கள் இந்த மனசோர்வு என்னும் வியாதினாலே அகப்பட்டு மிகவும் சோர்வடைந்து காணப்படுகிறார்கள். மனசோர்வு உடலுக்கு நல்லது அல்ல. அது பல பிரச்சனைகளையும் நோய்களையும் நமக்கு கொண்டு வந்து விடுகிறது. எனவே நம் மனசோர்வை நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். சீக்கிரம் அதிலிருந்து வெளியே வந்து விட வேண்டும். சாத்தான் சோர்வை ஏற்படுத்துகிறான். நான் நினைவுக்கும் காரியங்கள் நடைபெற போனால், நாம் நினைக்கும் காரியங்கள் நடைபெறாமல் போகும்போது சோர்வு ஏற்படுகிறது. இது நம்மை தேவன் மீது ஒரு சலிப்பை ஏற்பட செய்கிறது. வேதத்தில் அநேகர் இப்படிப்பட்ட மனசோர்வை சந்தித்தார்கள். ஏன் எலியாவை எடுத்துக்கொள்ளவும் மனசோர்வில் விழுந்தான். தேவதூதன் மூலம் தேவன் அவனை தேற்றி, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். எல்லா சோர்வையும் நீக்கி மன சமாதானத்தை ஆண்டவராகிய இயேசுவிடம் மட்டுமே நாம் பெற முடியும். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்கள் நீங்கள் எல்லோரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என அழைக்கிற அவர் அவரிடம் நம்மை இன்று ஒப்பு கொடுப்போம். மனசோர்வை நீங்கி மகிழ்ச்சியை தருவோம். சமாதான தேவனை மனசோர்வினால் தவிக்கிற எங்களுக்கு உம்முடைய சமாதானத்தை இளைப்பாறுதலாக தாரும் என்று ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனை, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே, நீர் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னீரப்பா. இந்த நாள் இருக்கிற அடியனுக்கு இருக்க எல்லா மன சோர்வுகளும் வேதனைகளையும் நீர் அகற்றுகிற தேவனப்பா. உம்மிடத்தில் நாங்கள் வரும் போதப்பா சோர்வுகளை அகற்றுகிற தேவனப்பா. அப்பா, அடியனுக்கு இருக்க சோர்வுகளை எடுத்து போடும். வாசிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த சோர்வுகளை எடுத்து போடும். கேட்கிற பிள்ளைகளுக்கு சோர்வுகளை எடுத்து போடும் அப்பா. அவர் தைரியத்தை தந்து பாதையில வளரும்படி கிருபை செய்ய வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.